கல்லானாலும் கணவனா புல்லானாலும் புருஷனா மதித்து பேசும் மனைவி எனக்கு அமையல. துணிய தோய்க்க சொல்லுறா, சமணம் தொலக்க சொல்லுறா, செய்ய சொல்றா என்ன அவ சமையல. நாலு பூரா வேலை செஞ்சேன் வண்டியில, வீட்டுக்குத்தான் போன துண்ண சோறு இல்ல. அவ அக்கா தங்க பேச்ச கேட்டு அவளும் ஆடுறா, என்னை இப்போ தினம் தினம் சண்டை போடுறா. பொறுத்து பொறுத்து பார்த்தேன் அவ திருந்தவே இல்லை. புள்ளைங்களும் போறாங்களே அதே போக்குல. பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி, பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி. துன்பத்தில விழுந்த நானும் ஆயிடுச்சு வருஷம் அஞ்சி, கூலி வேலை செஞ்சு ஊத்துறேன்னு நானும் கஞ்சி. பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி.